இலங்கை தொடர்பான விடயத்துக்கு ஆதரவாகவும் எதிராகவும் கருத்துக்களை வெளியிட்ட விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். இன்று தினம் வீரகேசரி பத்திரிகையில் கனடா தெரிவித்த ஒரு கருத்து முக்கியமாக இருப்பதை காணலாம். பயங்கரவாத தடை சட்ட அமுலாக்கம் அதிருப்தி அளிக்கிறது, ஜெனீவாவில் கடும் கரிசனை வெளியிட்டது கனடா என்பதாக அந்த செய்திக்கின்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த செய்திகள் தொடர்பாகவும் நாங்கள் இப்போது பார்க்கலாம். பயங்கரவாத தடை சட்டத்தை தொடர்ச்சியாக பயன்படுத்துகின்றமை தொடர்பாக அதிருப்தி அடைந்திருக்கின்றோம். கருத்து தெரிவிக்கும் உரிமையானது மதிக்கப்பட வேண்டும் என்று ஜெனீவாவில் நேற்று நடைபெற்ற இலங்கை தொடர்பான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய ஜெனீவாவுக்கான கனடாவின் பிரதிநிதி தெரிவித்திருக்கின்றார். அவர் மேலும் சில விடயங்களை குறிப்பிடுகையில், இலங்கையில் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற அரசியல் பொருளாதார நெருக்கடி, மனித உரிமை சீரழிவுகள், பெண்கள், இளம் சந்ததியினர் பாதிப்பு என்பன தொடர்பாக கனடா கரிசனை கொண்டிருக்கிறது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீதான அண்மைய தாக்குதல்கள், அச்சுறுத்தல் மற்றும் கண்காணிப்பு என்பவற்றை வெளிக்காட்டுகிறது. மே 9ஆம் தேதி வன்முறையாளர்களை கைது செய்யாமை தொடர்பாகவும் கனடா அதிருப்தியில் இருக்கிறது. பயங்கரவாத தடை சட்டம் தொடர்ச்சியாக பயன்படுத்தப்படுகின்ற தொடர்பாக நாம் அதிருப்தி அடைகின்றோம். கருத்து தெரிவிக்கும் உரிமையானது மதிக்கப்பட வேண்டும். இலங்கையின் நீதித்துறையை சுயாதீனமாக்குமாறு, மனித உரிமைகள் நிறுவனங்களை பலப்படுத்துமாறும் இலங்கையை கோருகிறோம். இலங்கை தீவின் மக்களோடு கனடா எப்போதும் இணைந்திருக்கிறது என்பதாக கனடிய பிரதிநிதி நேற்று தினம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடரின் போது இலங்கை தொடர்பான விடயங்களுக்கு கருத்து தெரிவித்து உரையாற்றும் போது இந்த விடயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். இதேபோல் உறுப்பு நாடுகள் பலவும் இலங்கை தொடர்பாக தெரிவித்த கருத்துக்களும் முக்கியமாக இருப்பதை காணலாம். இன்றைய வீரகேசரி பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பிடுகிறது. பொறுப்பு கூறலை உறுதி செய்வதில் சொற்பளவிலேயே முன்னேற்றம், ஜெனீவாவில் உறுப்பு நாடுகள் தீவிர கரிசனை, இலங்கைக்கு ஆதரவாக குரல் கொடுத்த சீனா, ரஷ்யா, மாலைத்தீவு என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே ஒவ்வொரு நாடுகளும் தெரிவித்த கருத்துக்கள் முக்கியமாக இடம்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பயங்கரவாத தடை சட்டத்தின் மீள் பிரயோகம், அமைதி போராட்டக்காரர்கள் மீதான தாக்குதல் உள்ளடங்களாக இலங்கையின் மனித உரிமைகள் நிலவரம் மிக மோசமடைந்து செல்வதாக ஜெனீவா உறுப்பு நாடுகள் நல்லிணக்கம் மற்றும் பொறுப்புகள் ஆகியவற்றை உறுதி செய்வதிலும் மிகச் சொற்பளவிலான முன்னேற்றம் எட்டப்பட்டிருப்பது என்றும் சுட்டிக்காட்டியிருக்கின்றன. அந்த அடிப்படையில் நெதர்லாந்தினுடைய தூதுவர் தெரிவித்த விடயங்கள், அந்த பிரதிநிதி தெரிவித்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். பொறுப்புக்குரலை நிலைநாட்டுவதில் இலங்கை அடைந்துள்ள தோல்வி மற்றும் சிவில் அரசு செயற்பாடுகளில் அதிகரித்துள்ள இராணுவமயமாக்கல் ஆகிய விடயங்கள் தொடர்பில் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு ஊடாகவே அல்லது புதிய அரசாங்கத்தின் மூலமோ இன்னமும் தீர்வு காணப்படவில்லை. தற்போது மிக மோசமான பொருளாதார நெருக்கடியின் விளைவாக வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கும் இலங்கை மக்களுக்கு தனது அனுதாபத்தையும் வெளிப்படுத்துகின்றோம். அது மாத்திரமின்றி கடந்த கால மனித உரிமை மீறல்கள் மற்றும் முறையற்ற பொருளாதார முகாமைத்துவம் என்பது தொடர்பில் பொறுப்பு குரலை உறுதிப்படுத்துவதும் ஊழலை இல்லாதொழிப்பதும் அவசியமாகும் என்பதாக நெதர்லாந்து பிரதிநிதி உரையாற்றும் போது தெரிவித்திருக்கிறார். அதே போல பின்லாந்து பிரதமர் தெரிவித்த முக்கியமான விடயம், அண்மையில் மாணவ செயற்பாளர்களை கைது செய்வதற்கு பயங்கரவாத தடை சட்டம் பயன்படுத்தப்பட்டமை தொடர்பில் தீவிர கரிசனை வெளிப்படுத்திய பின்லாந்து நாட்டின் பிரதிநிதி அமைதியான முறைமையில் போராட்டங்களில் ஈடுபடுவோரை கைது செய்வதற்கு பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்துவதை உடனடியாக முடிவு கொண்டு வருமாறும் வலியுறுத்தினார். மேலும் தற்போது இலங்கை பாரிய நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்திருப்பதை ஏற்பதாக தெரிவித்த அவர், இருப்பினும் இந்நெருக்கடிகள் அவசியமான மறுசீரமைப்புகளை மேற்கொள்வதன் வாய்ப்பை வழங்கியிருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதேபோல் ஐரோப்பிய ஒன்றியம் சார்பாக தெரிவிக்கப்பட்ட கருத்து, இலங்கையில் தற்போது கொடுத்திருக்கும் சவால்களை ஏற்றுக்கொண்ட ஐரோப்பிய ஒன்றியத்தின் பிரதிநிதி குறிப்பாக கருத்து வெளிப்பாட்டு சுதந்திரம் உள்ளடங்கலாக மனித உரிமைகள் உறுதிப்படுத்தப்படல் மற்றும் நாட்டின் பொருளாதார, சமூக மற்றும் கலாசார உரிமைகள் பாதுகாக்கப்படல் என்பவற்றின் அவசியம் குறித்தும் அங்கு வலியுறுத்தி இருக்கிறார். மேலும் பயங்கரவாத தடை சட்டத்தின் பிரயோகம் உடனடியாக முடிவு கொண்டு வரப்படுவதோடு அந்த சட்டம் சர்வதேச நியமங்களுக்கு அமைவாக திருத்தியமைக்கப்பட வேண்டியது அவசியம் தொடர்பிலும் ஐரோப்பிய ஒன்றியம் வலியுறுத்தியிருக்கிறது. சுவிட்சர்லாந்து பிரதிநிதி உரையாற்றும் போது இலங்கை மோங்கொடுத்திருக்கும் மிக மோசமான பொருளாதார மற்றும் அரசியல் நெருக்கடியின் விளைவாக பெருமளவானோர் அத்தியாவசிய பொருட்களின் தட்டுப்பாட்டுக்கும் உணவு பற்றாக்குறைக்கும் நிலைக்கு மோங்கொடுத்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அது மாத்திரமின்றி வடக்கு கிழக்கு மக்கள் மிக நீண்ட காலமாக உண்மை, நீதி மற்றும் பொறுப்புக்கூறல் ஆகியவற்றை வலியுறுத்தி வருகின்ற போதிலும் இவ்விடயத்தில் இன்னமும் மிகச் சொற்பளவான முன்னேற்றமே ஏற்பட்டிருப்பதாகவும் நேற்று தினம் சுவிட்சர்லாந்து சுட்டிக்காட்டியிருக்கிறது. பிரான்ஸ் தெரிவிக்கின்ற போது ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்திற்கு இலங்கை அரசாங்கம் முழுமையான ஒத்துழைப்புகளை வழங்க வேண்டும் என்றும் குறிப்பாக நாட்டின் நீதித்துறையின் சுயாதீனத்தன்மையை வலுப்படுத்துவதோடு சிவில் சமூக இடைவெளியை உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் பிரான்ஸ் நாட்டின் பிரதிநிதி வலியுறுத்தியிருக்கிறார். ஜப்பான் தெரிவிக்கின்ற போது பயங்கரவாத தடைச்சட்டத்தில் மேற்கொள்ளப்படுவதற்கென முன்மொழியப்பட்ட திருத்தங்களை வரவேற்பதாக தெரிவித்த ஜப்பான் பிரதிநிதி இருப்பினும் நாட்டில் அர்த்தமுள்ள நல்லிணக்கத்தை உறுதி செய்வதற்கு மேலும் பல முக்கிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தினார். அத்தோடு நாட்டின் மனித உரிமைகள் நிலவரத்தை மேம்படுத்துவதற்கு அவசியமான ஒத்துழைப்புகளை வழங்க தயார் என்பதாகவும் ஜப்பான் தெரிவித்த விடயத்தை காணலாம். எனவே இங்கு இலங்கைக்கு ஆதரவாக கருத்து வெளியிட்ட ரஷ்யா தெரிவித்த முக்கியமான விடயம், இந்த விடயத்தில் நல்லிணக்கத்தை உறுதி செய்வதில் இலங்கை குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை காண்பித்திருப்பதாகவும் நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட போராட்டங்களின் போதும் பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்கப்பட்டதாகவும் பேரவையில் உரையாற்றிய ரஷ்ய பிரதிநிதி சுட்டிக்காட்டிய விடயத்தை காணலாம். அதே போல சீன பிரதிநிதி இந்த விடயங்கள் தொடர்பாக கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். சீனாவின் பிரதிநிதி விவாதத்தில் உரையாற்றுகையில் மனித உரிமைகள் நிலவரத்தை மேம்படுத்துவதிலும் பயங்கரவாத செயற்பாடுகளை எதிர்ப்பதிலும் இலங்கை முன்னேற்றகரமாக வகையில் செயல்பட்டு வருகிறது. இலங்கையின் இறையாண்மை மற்றும் சுயாதீனத்தன்மை ஆகியவற்றை ஆதரிக்கிறோம். அது மாத்திரமன்றி ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் நிறைவேற்றப்பட்ட 46(1) தீர்மானம் அதற்கேற்றவாறு அமையவில்லை. இலங்கையின் தற்போதைய நிலவரத்தை எந்த ஒரு தரப்பினரும் தமக்கு சாதகமான முறையில் பயன்படுத்திக் கொள்ள முயற்சிக்க கூடாது என்பதாகவும் சீன பிரதிநிதி தெரிவித்த விடயத்தை காணலாம். அதே போல அமெரிக்க பிரதிநிதி கருத்துக்களை முன்வைக்கின்ற போதும் சட்டத்தின் ஆட்சி, நீதியை நாடுவதில் அனைவருக்கும் சமத்துவமான வாய்ப்பும் முக்கிய கட்டமைப்புகளின் சுயாதீனத்தன்மை என்பன ஜனநாயக கட்டமைப்பினுடைய முக்கிய தூண்களாகும். எனவே இலங்கையானது முதலாவது நடவடிக்கையாக நாட்டில் நீண்ட காலமாக நிலவும் ஊழலையும் தண்டனைகளிலிருந்து விலக்கீடு பெறும் போக்கையும் முடிவு கொண்டு வர வேண்டும் என்பதாக அமெரிக்கா வலியுறுத்த பிரித்தானியா வலியுறுத்திய விடயங்கள் இவ்வாறு அமைகின்றன. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 46(1) தீர்மானத்துக்கு அமைவாக பொறுப்பு கூறல் மற்றும் நீதியை நிலைநாட்டுவதில் மிக சொற்பளவிலான முன்னேற்றங்களை அடையப்பட்டுள்ளன. கடந்த 2020ஆம் ஆண்டு உறுதியளிக்கப்பட்டவாறு உள்ளக பொறுப்புக்கூறல் பொறிமுறை ஒன்று உருவாக்கப்படாத நிலையில் இலங்கை தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் ஆதாரங்களை திரட்டும் நடவடிக்கை தொடர வேண்டும் என்பதாக பிரித்தானியா வலியுறுத்திய விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே நேற்று தினம் இலங்கைக்கு எதிராகவும் இலங்கைக்கு ஆதரவாகவும் பல்வேறு நாடுகள் கருத்துக்களை முன்வைத்த நிலையில் இப்போது ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையனுடைய இந்த பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்ட நிலையில் இலங்கை தெரிவித்த முக்கியமான விடயம், நாங்கள் உள்ளக பொறிமுறையோடாக நடவடிக்கையை மேற்கொள்கிறோம். அதே போல் 46(1) தெரிவிக்கப்பட்ட விடயங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது, அதில் அர்த்தமற்ற அல்லது அடிப்படையற்ற விடயங்கள் காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்ட நிலையில் இப்போதும் இந்த விடயங்கள் தொடர்பான விவாதங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிற விடயங்களை காணலாம். இருந்த போதிலும் கடந்த காலங்களில் முன்வைக்கப்பட்ட இந்த பொறுப்புகள் தொடர்பான விடயங்களில் எவ்விதமான முன்னேற்றங்களையும் இலங்கை அரசாங்கம் மேற்கொள்ளவில்லை என்பதாக ஒரு தரப்பு குற்றச்சாட்டு முன்வைக்க, இப்போது இன்னும் ஒரு தரப்பு நாடுகள் இல்லை, அதில் குறிப்பிடத்தக்க அளவு முன்னேற்றம் காணப்படுவதாக சீனா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகள் இலங்கைக்கு ஆதரவாக கருத்துக்களை முன்வைத்த விடயங்கள் முக்கியமான செய்திகளாக இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.